இனிய உறவுகளே, வரம் ஆப்பில் பதிவிடுவது எப்படி? ஒரு காணொளி வாயிலாக உங்களுடன் நான் பேச விரும்புகிறேன். இப்பொழுது நீங்கள் வரம் ஆப்பிற்குள் வர வேண்டும், அப்படித்தானே? வரம் ஆப்பை உங்களுடைய அலைபேசியில் இருந்து பதிவிறக்கம் செய்திருப்பீர்கள். இப்பொழுது இது முதல் பக்கம், find your right match here. இதில் ஐ ஆம் லுக்கிங் ஃபார் ஆண்கள் பெண்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ள பெண்கள் என்பதை நீங்கள் தொடுங்கள். எத்தனை வயது இருபத்தி ஆறு முப்பதினை தொடுங்கள். சர்ச் தருங்கள். இவ்வளவுதான். ஏறக்குறைய நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது அல்ல, சரியாக நூற்றி நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது பெண்கள் இதில் இருக்கிறார்கள் அந்த வயதில். அடுத்ததாக நீங்கள் உள்ளே செல்ல வேண்டியது Varan thedum varam என்று தமிழ் இருக்கிறதல்லவா, அதன் பக்கத்தில் இருக்கிற பொம்மையை தொடுங்கள். தொட்டால் முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பெண்கள் இதில் இருக்கிறார்கள். இவர்களை இப்படியே நீங்கள் தள்ளிக்கொண்டே வந்தால் ஒவ்வொரு பெண்களாக நீங்கள் பார்த்து கொள்ளலாம். இதில் பத்து பெண்கள் ஒவ்வொரு கட்டத்திற்குமாக நாம் வைத்திருக்கிறோம். எத்த எந்த கட்டத்தில் நீங்கள் தொட்டாலும் அதில் இருக்கின்ற பத்து பெண்கள் வருவார்கள். அவர்களை அறிந்து கொள்ள இப்படித்தான் நாம் தள்ளிக்கொண்டே வர வேண்டும். ஃபுல் ப்ரொஃபைல் என்று தொட்டீர்கள் என்றால் அவர்களை பற்றிய முழு விவரம் தெரிய வரும். அவர்களுக்கு நாம் விருப்பம் இருந்தால் சென்ட் இன்ட்ரெஸ்ட் என்று இருக்கிறதல்லவா, அதை தொட்டால் அவர்களுக்கு விருப்பம் சென்றுவிடும். அதுபோல் ஷார்ட் லிஸ்ட் என்பது கூட அவங்களை நாம் ஷார்ட் லிஸ்ட் பண்ணிவிடலாம். இதை ஷார்ட் லிஸ்ட் கொடுத்தீர்கள் என்றால் இப்போது ஷார்ட் லிஸ்ட் ஆகிவிடும். ஓகே, இவ்வளவுதான் ஒவ்வொரு பெண்களையாக ப்ரொஃபைல் நாம் தேடுவது. அடுத்ததாக Varan thedum varam பொம்மைக்கு பக்கத்தில் மூன்று கோடு இருக்கிறதல்லவா, அதை தொடுங்கள். அதை தொட்டால் பால குமரன் என்று இருக்கிறதல்லவா, அவருடைய டேஷ்போர்டை தொடுங்கள். டேஷ்போர்டை தொட்ட வரவு அவருடைய புகைப்படம் தெரியும். அப்படியே தள்ளி கொண்டு வந்தீர்கள் என்றால் நம்மை எத்தனை பேர் பார்த்திருக்கிறார்கள், நம்முடைய பிளானுடைய விவரம் என்ன, நம்முடைய பார்த்தவர்களுடைய விவரங்கள் எல்லாம் அதில் இருக்கும். அதில் நீங்கள் மிதிலாவை நீங்கள் பார்க்க வேண்டுமென்றால் அவர்களை தொட்டால் போதும், அவருடைய புகைப்படம் அவருடைய விவரங்கள் எல்லாம் வந்துவிடும். அது இவர் நமக்கு தேவை என்றிருந்தால் இவர் ஜாதகம் என்ன என்பதை பார்க்க இவருடைய வீட்டி நம்பரை அதிலே ஏற்கனவே Varan thedum varam பொம்மை இருக்கிறதல்லவா, அந்த அதற்குள்ளே இனிய திருமணங்கள் ஃபில்டர் இருக்கிறதல்லவா, அந்த ஃபில்டரில் போட்டு இவர் இவருடைய வீட்டு நம்பரை இதில் பதிவிட்டால் அவர் வந்து விடுவார். அது என்ன ஜாதகம் என்பதையெல்லாம் இதில் உள்ளே சென்று அவருடைய முழு விவரத்தையும் தெரிந்து கொள்ளலாம். இவ்வளவுதான் Varan thedum வரத்தை பார்ப்பதற்கு. முதலில் ஃபைண்ட் your match என்றிருக்கும். முதலில் ஃபைண்ட் your match என்றிருக்கும். அடுத்ததாக இணைய திருமங்கள் என்றிருக்கும். மூன்றாவதாக டேஷ்போர்ட் பாலகிருஷ்ணன் இருக்கும். இந்த மூன்று பக்கங்களில் தான் அனைத்தும் அடக்கி வைத்திருக்கிறோம். வேறு ஒன்றும் பார்ப்பதற்கு கம்ப சூத்திரமல்ல, எளிதான வழிமுறைதான். உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் contact numbers nine double four double five double five nine four one என்ற நம்பை என்ற எண்ணை எப்போது வேண்டுமென்றாலும் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி உறவுகளே. இது Varan thedum varam, வாழ்க்கையின் வசந்தம் வீசும் ஒரு தென்றல். இந்த தென்றலை புயலாக மாறாமல் தென்றலாக தவள விடுவோம். நன்றி உறவுகளை, வாழ்த்துக்கள்.